ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, கண்டிப்பா
ஸோ இப்போ இருக்கிற ஆட்சியும் சரி, எலெக்ஷன் நடக்கிற விதமும் சரி, எந்த அளவுக்கு குளறுபடியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கக்கா?
ஒரேடியா ஓட்டு போடணும் தான் சொல்றாரு. அதை அப்படி சுத்தி வளைச்சு சொல்றாரு, அவ்வளவுதான்.
இப்போ வந்துட்டு அந்த நாற்காலியில நியாயமான ஒரு ஆள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
நியாயமான ஆளுங்க இல்லைன்னு நம்ம சொல்லல, இன்னும் தகுதி வாய்ந்தவர்கள் வரணும். விதை விதைச்சா விதை கிடைக்கும், வென விதைச்சா வெனதான் கிடைக்கும், அவ்வளவுதான்.
விதைக்கும். ம்.
நான் இதை இவ்வளவுதான் சொல்றேன். அதான் எம்ஜிஆர் ஐயா சொல்லுவாரு, வேலையா அதர்மம் அனாதை ஆகி விட்டது, தர்மம் வாயசைத்தால், சத்தியம் குரல் கொடுத்தால், நான் ஆணையிட்டால் இந்த நூற்றுக்கணக்கான துப்பாக்கி குண்டுகளும் உன்மேல் சல்லடை கண்களாக பிச்சு எடுத்து விடும், நான் மக்களுக்காக போராடுவேன் அப்படின்பாரு. அது மாதிரி அண்ணன் வந்து இறங்கி இருக்கிறாரு. நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
26 தேர்தல்ல ஒரு பூகம்பம் வந்துட்டு கண்டிப்பா வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு, பூகம்பம் இருக்கு, புயல் இருக்குது, ஏன்னா எல்லா புரட்சியும் இருக்குது, மலர்ச்சியும் இருக்குது.
சுகந்தி அக்கா தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்களோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பஞ்சமி, நல்லா இருக்கேன்.
ஓகேக்கா.
FT channel நேயர்கள் அனைவருக்கும் சுகந்தி அக்காவின் கோடான கோடி பணிவான வணக்கங்கள். ஓகே,
ஓகேக்கா. அவர் வந்துட்டு எலெக்ஷனை பத்தி பேசும்போது நம்ம தமிழ்நாடு வந்துட்டு ஓரளவுக்கு வரணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஸோ இப்போ இருக்கிற ஆட்சியும் சரி, எலெக்ஷன் நடக்கிற விதமும் சரி, எந்த அளவுக்கு குளறுபடியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கக்கா?
எனக்கு வந்து இவங்க வந்து நான் நல்லா நடக்கலைன்னா நான் சொல்லலைன்னு சொல்லிட்டார் ஆல்ரெடி.
ம்.
ஓகேவா? நான் அதுக்காக எலெக்ஷன் வந்து தப்பா நடக்குதுன்னு நான் சொல்ல வரல.
ம். ம்.
ஓகேவா? இன்னும் அதை கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பண்ணணும். ம்.
ஏன்னா இப்பயே நீ இந்தியா எலெக்ஷன்ல, PM எலெக்ஷன்ல ஒவ்வொரு நாடாதான் நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா. ம்.
ஒரேடியா ஓட்டு போடணும்னு தான் சொல்றாரு. அதை அப்படி சுத்தி வளைச்சு சொல்றாரு, அவ்வளவுதான் உண்மை.
ம்.
கரெக்டா நான் சொல்றது?
ம். ம். கரெக்டு தான்க்கா.
அப்புறம் வேற என்ன, நானும் அதை தான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ஓகேவா? அது வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, பெட்டி என்றது அதெல்லாம் இருக்குது. நியாயமான முறையில தேர்தல் நடந்து நியாயமானவர்கள் வந்து அந்த சீட்ல உக்காடுறப்பதான் அந்த நாற்காலிக்கு ஒரு வெயிட் இருக்கும்.
ம். ம்.
ஓகேவா? அந்த வெயிட்ல யார் வருவாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேங்களா?
ஓகே. இப்போ வந்துட்டு அந்த நாற்காலியில நியாயமான ஒரு ஆள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
நியாயமான ஆளுங்க இல்லைன்னு நம்ம சொல்லலை, இன்னும் தகுதி வாய்ந்தவர்கள் வரணும்.
வரணும். ம்.
ஓகேவா? நான் அதைத்தான் நான் சொல்றேன்.
ஓகே.
ஓகே, அதுக்காக வந்து இப்ப இருக்கவங்க குறை அப்படிலாம் நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அவரே சொல்லிட்டார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எண்ணி துணிக கர்மம்.
ம். ம்.
ஓகே, வள்ளுவன் வாக்கு பிரகாரம் நம்ம வாழ போறோம். ஏன்னா இந்த குறை அந்த குறைன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம கடந்து போக முடியாது.
ம்.
இவங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அம்மா ஹோட்டல்ல இருக்கிற சாப்பாட்டுக்கு அவங்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்பயும் தண்ணி வந்தப்ப அவங்க அதில் போய் ஃப்ரீ சாப்பாடுலாம் சாப்பிட சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால நிறைய தரமான தலைவர்கள் வந்து தமிழகத்தை நிமித்தணும் அப்படின்னா வரணும்னா வரட்டும்.
ம்.
ஓகேங்களா?
எல்லாம் ஓகே தான்க்கா.
யாரையும் தடுத்து பார்க்க கூடாது, கொடுத்து பார்க்கணும். அவ்வளவுதான் என்னோட ஐடியா.
கண்டிப்பா. ம்.
ஓகேவா? இப்ப நான் எதை சார்ந்து நான் எதுக்கும் பேசல. ஆனா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு மனசு இருக்குல்ல.
கண்டிப்பா.
எல்லாருமே இப்ப நீ என்ன எல்லாம் பார்த்தோன்னே என்ன கேட்டாக்கா, சாப்பிட்டீங்களாக்கா, நல்லா இருக்கீங்களா, அதுதானே வேணும்.
ம். ம்.
எல்லாரும் அப்படித்தானே இருக்கணும். அப்புறம் இன்னைக்கு இப்ப இன்னைக்கு மணிப்பூர்ல எல்லாம் நம்ம படுற நடக்கிற கலவரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு புண்ணிய பூமி.
ம்.
ஏன்? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பூமி இது.
ம்.
சட்ட மேதை அம்பேத்கர் ஐயா இருந்திருக்கிறாரு, புத்தர் வாழ்ந்திருக்கிறாரு, சித்தார்த்தா வாழ்ந்திருக்கிறாரு, காந்தி ஐயா வாழ்ந்திருக்காரு. அப்படி உலகம் உத்தமர்கள் காட்டும் பாதையில் நான் செல்கிறேன், அந்த பாதையிலே நானும் கடந்து என்னோட கூட்டத்தையும் நான் செல்வேன் அப்படின்னு என்பது போலதான் நம்ம விஜய் அண்ணாவோட பேச்சு இருந்துச்சு.
ம்.
ஓகேவா? அப்புறம்
ஓகேக்கா. இல்லக்கா, இது இல்ல ஏன் அப்படின்னா, லைக் இப்போ வந்துட்டு அவங்க நல்லா ஆட்சி செய்யறாங்க பண்றாங்க அப்படின்னாலும் வார்த்தைகள்ல வந்துட்டு பல பேர் புண்படுத்திடுறாங்க, பல பிரச்சனைகளை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்ப கூட அந்த புத்தக வெளியீட்டு விழால வந்துட்டு மன்னர் ஆட்சி தான் இருக்கு, அது ஒழியணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினப்போ அவங்க ரிப்ளை கொடுக்குற அப்படின்ற பேர்ல லைக் அவங்க இது அறிவில்லாதவங்க அந்த ஆளு அப்படின்ற மாதிரி ரொம்ப இழிவா பேசியிருந்தாரு உதயநிதி ஸ்டாலின். அதை நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்சியில இருக்கிறவங்க, ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க மக்கள் மத்தியில வந்துட்டு செல்வாக்கா இருக்கணும், அப்பதான் அவங்கள நம்பி ஓட்டு போடுவாங்க, அடுத்து ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி வார்த்தைகள்ல வந்துட்டு விளையாடுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்கக்கா?
அது அநாகரிகமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஓகேங்களா? யாராக இருந்தாலுமே ரெஸ்பெக்ட்.
ம்.
ஓகேங்களா? In respect and take respect.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஏன்னா நம்ம எல்லாருமே படித்தவங்க தான், யாரும் நீங்கள் படிக்காதவங்களாம் கிடையாது.
ம்.
கண்டிப்பாக ஒரு 5வது 8வதாவது நம்ம படிச்சிருப்போம். படிக்கவே இல்லைன்னா கூட சொல்கிறேன். அப்படி நம்ம படித்தவங்க மத்தியில் வந்து சில வார்த்தைகள் வந்து நம்ம பேசக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே இருக்குது.
ம்.
யாருமே வந்து ஒரு வேளை தட்டு சோத்தை தேர்ந்துட்டு போய் யாருக்கிட்டையும் நம்ம நிற்கலை.
கரெக்ட்.
எல்லாம் அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப ரெஸ்பெக்டாக பேசணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஏன்னா நம்ம ஒரு தகுதியில இருக்கிறோம், நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கிறோம். அது யாரா வேணா இருக்கட்டும். ஓகேவா? அந்த இடத்துக்கு உண்டான மதிப்பு என்னன்னா, நீ ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்தால்தான் அந்த மரியாதை உனக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு சொன்னது யாரு?
உனக்கு திரும்ப கிடைக்கும். ம்.
நம்ம சூப்பர் ஸ்டார். ஓகேங்களா? அதனால நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். கண்டிப்பா.
அதனால நீ விதை விதைச்சா விதை கிடைக்கும், வென விதைச்சா வெனதான் கிடைக்கும்.
விதை இருக்கு. ம். வேணதான் கிடைக்கும். ம்.
அவ்வளவுதான். நான் இதை இவ்வளவுதான் சொல்றேன். அதான் எம்ஜிஆர் ஐயா சொல்லுவாரு, வேலையா அதர்மம் அனாதை ஆகி விட்டது, தர்மம் வாயசைத்தால், சத்தியம் குரல் கொடுத்தால், நான் ஆணையிட்டால் இந்த நூற்றுக்கணக்கான துப்பாக்கி குண்டுகளும் உன்மேல் சல்லடை கண்களாக பிச்சு எடுத்து விடும், நான் மக்களுக்காக போராடுவேன் அப்படின்பாரு.
ம். ம்.
நான் ஆணையிட்டால அது மாதிரி அண்ணன் வந்து இறங்கி இருக்கிறாரு. நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, 26ல என்ன பூகம்பம் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். சரி. அப்போ ஒரு 2026 தேர்தல்ல ஒரு பூகம்பம் வந்துட்டு கண்டிப்பா வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு, பூகம்பம் இருக்கு, புயல் இருக்குது, என்ன எல்லா புரட்சியும் இருக்குது, மலர்ச்சியும் இருக்குது.
ம்.
தமிழகத்துக்கு ஒரு மலர்ச்சியும் இருக்குது.
ஓகேக்கா.
ஓகேவா?
ஒருத்தரும் வந்துட்டு விஜய் அவர்களை விமர்சனம் செய்யும் போது கூத்தாடி கூத்தாடி அப்படின்றத விமர்சனம் செய்யறாங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை ஆதரிக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இப்போ ஆட்சியில இருக்கிறவங்கள கூட இப்போ வந்துட்டு டெப்டி சிஎம்மா இருக்கிறவரும் ஒரு சினிமாக்காரர் தான். இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மா அவர்களா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இது சினிமால இருந்து வந்தவங்க தான் அப்படின்னும் போது சினிமால இருக்கவங்க அரசியலுக்கு வரக்கூடாது, ஆட்சியை பிடிக்க கூடாதுன்றது என்ன ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்கக்கா? ஏன்னா நீங்களும் இத்தனை வருஷமா சினிமால இருக்கீங்க, பல படங்கள்.
நானும் ஒரு கூத்தாடி தான். இல்ல, நானும் ஒரு கூத்தாடி தான். கூத்தாடி கிட்ட போய் கூத்தாடியை கேட்டா நாங்க கூத்தாடி பக்கம் தான் நிற்போம்.
ம்.
கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சாண்டே ஒரு பானைன்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் பாருங்களேன். கொண்டு வந்தாண்டி ஒரு பாண்டி, அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சாண்டி. அந்த மாதிரி கண்ணு, இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் என்னது? சினிமா துறை.
சினி
ஓகேவா? அவரும் ஒரு நடிகர்.
ம்.
அந்த நடிகருக்கு வசனம் எழுதின கலைஞர் ஐயாவும் ஒரு எல்லாருமே நம்ம சினிமால இருந்து தான் வந்திருக்கிறோம்.
சினிமால இருந்துதான் வந்திருக்கோம்.
ஓகேவா?
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா.
அதனால நமக்குள்ளேயே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து நான் ஒரு விளம்பரமா நான் எடுத்துக்கல, அதாவது ஒரு ஒரு விஷயமா எடுத்துக்கல, இது ஒரு விளம்பரமா தான் எடுத்துக்கிறோம்.
ம். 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 Okay, okay.
கூத்தாடினா என்ன கேவலம்?
ஆ.
ஓகே, இன்னைக்கு நம்மளை பார்க்காதவன் எவனாவது இருக்கானா?
ம். யாருமே இல்ல.
எல்லார் வீட்லயும் டிவி இருக்குது, எல்லார் வீட்லயும் ஒரு அடுப்பு இருக்குது, சோறு இருக்குதுன்னா எல்லார் வீட்லயும் இன்னைக்கு டிவி இருக்குது.
கண்டிப்பா. ம். ம்.
எல்லாரும் எல்லாரும் பார்த்து மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம். சந்தோஷத்துறையில நாங்க வந்து மக்களை கவரக்கூடிய இடத்துல நாங்க எல்லாம் இருக்கிறோம்.
ம்.
அப்படின்றப்ப நாங்க கூத்தாடி தான் நாங்க ஒத்துக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் நீங்க கூத்தாடின்னு சொல்றதால எங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா தெரில.
எங்களுக்கு ஒண்ணும் பெருசா இல்ல. ம்.
நாங்க ஒவ்வொன்றா அழகுபடுத்தி தான் ஒவ்வொரு விஷயமா வரும். உடனே அக்காவுக்கு அழகு வந்துடுமா? கண் மை போடணும், லிப்டிக் போடணும், பேன் கேக் போடணும், பவுடர் அடிக்கணும், ஓகேவா, இந்த பொட்டு பார்க்கணும்.
அதெல்லாம் போடலைனாலும் நீங்க அழகுதான்க்கா.
அதை தான் சொல்றேன். ஏன்னா நான் வந்து எனக்கு பேர் வச்சது எம்ஜிஆர்ப்பா.
ம்.
நான் அகில இந்திய அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் தலைவர் முசிறி புத்தனோட பேத்தி நானு. என்கிட்ட யாரும் வர முடியாது.
ம்.
ஓகேவா? எனக்கு பேசுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அதனாலதான் நான் உங்க சேனல்ல உட்காந்து பேசுறேன். இல்லைன்னா எனக்கு இது தேவையான்ட்டு நான் போயிடுவேன்.
ம். ம்.
கரெக்டா?
கண்டிப்பா.
எங்க தாத்தா தான் கூட இருந்திருக்கிறாரு. இப்ப இருக்கவங்களாம் அதுக்கப்புறம் உள்ள செட்டு.
ம்.
ஓகேவா? அதனால எனக்கு வரலாறு என்னன்னு தெரியும். நான் 1/6/77 நான் பிறந்துதான் எம்ஜிஆர் ஐயாவே சிஎம் ஆனாரு. ஏன்னா அவர் 30/6/77 ஐயா அரியணை ஏறினது.
ம்.
அப்ப எங்க தாத்தா சொன்னாரா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே நம்ம பேசும்போது சொல்லியிருந்தீங்கக்கா.
அதாவது உண்மை வந்து எப்பயுமே ஒன்று போலயே இருக்கும், பொய்மைக்கு தான் மாறுபாடு இருக்கும்.
ம். இருக்கு கண்டிப்பா.
அதனால இப்ப நீ கேட்டதால நான் சொல்றேன் இல்லையா?
ம் ம்
இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு விஷயத்த பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, அதுக்காக சொல்றேன்.
ம். கண்டிப்பா. சரிக்கா. சுகந்தி அக்கா வந்துட்டு இப்போ நம்ம நேயர்களோட கேள்வியெல்லாம் இதாதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு அரசியல் பேசுறாங்களே, இவ்வளவு வல்லமையா இருக்காங்களே, அப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல இப்ப வந்து தட்டிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்னக்கா வாய்ப்பு இருக்கா?
அதாவது கண்ணே, எனக்கு வந்து எப்படின்னா, எங்க எம்ஜிஆர் ஐயா விட்டுட்டு போன எங்க தமிழ்நாடு, இப்போ எங்க கேப்டன் சாரும் எங்க கூட இல்லை, ஓகேவா? அவங்க ரெண்டு பேரும் இருந்து என்ன பண்ணுவாங்களோ அந்த ஒரு விஷயத்த நான் என் மனசுல ஏத்திக்கிட்டு ஏதோ நான் வந்து ஒரு நல்லது நடக்கிறதுக்காக நான் போராடுறேன்.
ம்.
நான் தேவைன்னா நான் tvk கட்சிக்காரங்கள்ட்ட இயக்கத்திலே சொல்லிட்டு வந்துட்டேன், டேய் சுகந்தி அக்கா தேவைன்னா, அக்காவோட சேவை உங்களுக்கு தேவைன்னா உங்க அண்ணங்கிட்ட சொல்லி என்னை கூப்பிட சொல்லு, நான் வரேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ம். தேவைன்னா. ம் ம். ம்.
ஓகேவா? மற்றபடி நமக்கு 1000 வேலை இருக்குப்பா. நான் வந்து தலையோட ரசிகர், ஓகேவா?
ம்.
என் பையன் தான் விஜய் அண்ணாவோட ரசிகர். என் பையன் கேட்டான், யார் யாருக்கோ குரல் கொடுக்குறியா, என் தலைவனுக்கு நீ குரல் கொடுன்னா இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த ஆவி அடங்குற வரைக்கும் குரல் கொடுப்பேன்.
குடுப்பீங்க.
ஓகேவா? அதுதான்.
ஓகேக்கா.
நான் எதற்கும் ஆசைப்படாதவ, அனைத்துக்கும் ஆசைப்படுன்னு எங்க அண்ணன் தளபதி அண்ணன் சொன்னாரு.
வருங்காலத்துல வந்துட்டு ம்.
நான் எதுக்குமே ஆசைப்படாதவ. எனக்கு ஆசைப்பட்டாதானே நான் போய் எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்கனேன்னு கேட்கணும். கரெக்டா? அவ்வளோதான்.
ஆனா எப்படிக்கா டிவிகேல வந்துட்டு நாங்களா போய் யாரையும் கூப்பிட மாட்டோம், யாராவது வந்தா கூப்பிட்டுக்கிறோம்ப்பா அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல தானே இருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க உங்களை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
கூப்பிட வேணாம்ப்பா, நம்ம ஆதரவு தெரிவிப்போம், அது போதாதா?
ஆதரவு தெரிவிச்சா போதும். ம்.
அதுதான். அதாவது கண்ணு, உனக்கு ஒன்று கிடைக்கணும்னா கண்டிப்பா உனக்கு கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ம்.
உனக்கு ஒன்று கிடைக்காது அப்படின்னா அது கிடைக்கவே கிடைக்காது. சூப்பர் ஸ்டார் சொல்ற மாதிரி, புரியுதா? நான் எதுக்குமே எதையும் எதிர்பார்த்து செய்யப்படுறது பார்க்குறோம் கேரக்டர் கிடையாது.
எதிர்பார்க்காம இல்ல. ம்.
ஓகேவா? என் வாழ்க்கைக்கு நான் தான் உழைச்சி திங்கணும். எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு அடுத்தவங்ககிட்ட போய் நான் நிக்க கூடாது.
கண்டிப்பாக்கா. ஆமா.
அதுக்கு எதுக்கு நீ வாழணும், தூக்கு போட்டு தொங்கு அப்படின்னு உள்ள ஒருத்தன் சொல்லுவான்.
ம். ம்ஹும்.
நான் இது வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்திருக்கேன். நான் ஒரு ரூபாய்க்கு கூட யாருக்கிட்டையும் போய் எதுக்கும் நான் நின்னதே கிடையாது.
கிடையாது.
எங்க தலை சொல்ற மாதிரி வேணான்னு சொல்லி உங்களுக்கு சொல்றப்பதான் நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்பாரு. இது விசுவாசம் படத்துல நயன்தாரட்ட சொல்லுவார், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்பாங்க மேடம்.
ம் ம்.
அப்ப சொல்லுவாங்க, நீங்க வேணான்னு சொல்றப்ப நீங்க இங்க போயிட்டீங்க அப்படி. அதுதான் உண்மை.
ம்.
நம்ம வாழ்க்கையை நம்ம டிசைட் பண்ணணும். நம்ம சோறு, நம்ம துணிமணி, நம்ம வெத்தலை பாக்கு சுண்ணாம்பெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும்.
ம்.
அடுத்தவன் ரெடி பண்ணக்கூடாது. அதுக்கு நீ உழைக்கணும். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படின்னு சும்மாவா எம்ஜிஆர் ஐயா பாட்டு பாடிட்டு போயிருக்காரு. நான் வந்து வெறித்தனம் காலையில எங்க வீட்டுல எம்ஜிஆர் ஐயா போட்டா இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட மனோரஞ்சன் மிகப்பெரிய என்னோட குருநாதர் அவர் போட்டா இருக்கும். அதுக்கப்புறம் என் பையன். 3 முகத்துல முழிச்சிட்டு தான் வருவேன்.
சரிங்க. ம்.
எதுக்குன்னா எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. ஓகேவா? ஏன்னா நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
ஒவ்வொரு நாளும் நம்ம உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு நம்ம உழைக்கணும், நம்ம உழைப்பால அடுத்த வாழணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும். அதுதான் என்னோட எண்ணம். கண்டிப்பா FD நேயர்கள் அனைவரும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவங்க இந்த சேனலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம 130 கோடி மக்களையும் சுகந்தி வந்து சென்றடைகிற மாதிரி பண்ணுங்க. உங்களுக்காக, தமிழக மக்களுக்காக தொடர்ந்து நான் போராடிக்கிட்டே இருப்பேன். தமிழக மக்கள் என்னைக்குமே யாருக்கிட்டையும் நிக்காத அளவுக்கு உங்க தேவைகளையும் நான் கேட்டு சேவையா செய்வேன். நன்றி, வணக்கம்.
அக்கா கேட்டது எல்லாத்தையுமே பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். ரொம்ப நன்றிக்கா. என்ன நடப்புல போயிட்டு இருக்கு, ஒரு விஷயத்தை எவ்வளவு சிம்பிளா எடுத்துக்கிட்டா வாழ்க்கை நல்லா போகும் அப்படின்ற மாதிரி நேயர்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிக்கா.
நன்றி.